அண்ணாமலையார் கரோஹரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோஹரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. லட்சக்கணக்கில் மக்கள் வந்து இந்த அண்ணாமலையார் சுற்றிட்டு இருக்காங்க, girivalam வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலையார். மலை ரூபமாக உட்காந்து எல்லாருக்கும் வரவங்க எல்லாம் அவரை பார்க்கும்படி உட்கார்ந்துருக்கார் இல்லைங்களா? girivalam அப்படின்னு எதுக்காக சுற்றுறோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம உடம்புக்கள் உடம்புக்குள்ளே billions and billions of cells இருக்குது, அணுக்கள். அந்த அணுக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ, நம்மளுடைய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய ஜெனட்டிக் இம்ப்ரெஷன். அதாவது நம் முன்னோர்களுடைய, அதாவது எப்போ ஆரம்பித்ததோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கூட அந்த டிஎன்ஏ அந்த பதிவு அதில் இருக்குது. இது இதெல்லாம் உன்னுடைய முன்னோர்கள், இது இதெல்லாம் நடந்திருக்குன்னு அந்த பதிவுகள் இருக்குது பார்த்தீங்களா உள்ள. அதுதான் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நம்ம பிறவிகளில் ஒரு கர்மாவாக வெளிவருது. அவங்களுடைய ஆசைகள் நம்ம மூலமாக நிறைவேற்றிக்கிறாங்க, அவருடைய கோவத்தை நம்ம மூலமாக நிறைவேற்றிக்கிறாங்க. அது நிறைவேற நிறைவேறதான் அந்த கணக்குகள்லாம் தீர்க்கப்பட்டு ஒரு ஸ்டேஜில் ஒன்றுமே இல்லாமல் அப்புறம் மறுபிறவி இல்லாமல் நமக்கு போகுது. இது வந்து நான் எங்கேயும் படிக்கலை, நானாகவே உணர்ந்த ஒரு விஷயம். அது தப்பாக கூட இருக்கலாம். பட் எனக்கு அது வந்து புரிஞ்சுது, எனக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதை ஏற்றுக்கிட்டேன். ஸோ நம்ம நடக்கிறோம், பதினோ பதினாலு கிலோமீட்டர் நடக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த உடம்பு அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி ஆஃப் பிலீஃப் அப்படின்னு சொல்லி டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட புக்கில் படித்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மனிதன்லேருந்து செல்லை பார்க்குறத விட நம்ம செல்கள்லேருந்து மனிதன் எப்படி உருவாரான்றதை நம்ம பார்க்கணும் அப்படின்றாரு. ஜீன்ஸுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையை பாதிக்குதுன்னு நிறைய பேர் நினைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்றார் அவர். ஜெனட்டிக் இது வந்து மாற்றலாம். எப்படி அப்படின்னா நம்மளுடைய அட்மாஸ்ஃபியருக்கு ஏற்ற மாதிரி அந்த செல்கள் வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிடுது. அப்போது அந்த ஜீன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி அது மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது நம்ம இந்த ஒரு அண்ணாமலையாரை சார்ந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்ஃபியருக்குள்ளே வரும் பொழுது நம்ம உடம்புல என்னதான் கர்மா இருந்தாலும், அந்த முன்னோர்களுடைய கர்மா என்னதான் இருந்தாலும், இந்த ஒரு அட்மாஸ்ஃபியரில் வரும் பொழுது, ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்ஃபியரில் வரும் பொழுது அது எல்லாமே தீர்ந்து போகுது. கணக்குகள் சரிபார்க்கப்படுது. பேங்க் பேலன்ஸ் மாதிரி தான், டெபிட் அண்ட் கிரெடிட் பேலன்ஸ் சேமாக வந்து பேலன்ஸ் ஷீட்டு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம கர்ம கணக்குகள் தீர்க்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் லிபரேட் ஆகிட்டே வரோம். ஒவ்வொரு தடவை நம்ம சுற்றும் பொழுதும் நம்ம நிறைய முன்னோர்களை நம்ம லிபரேஷன் கொடுத்துட்டே வரோம். அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடமை கொடுக்குறோம். அவங்களுடைய கணக்குகளை தீர்த்து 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 ஒரு நல் நற்கதிக்கு அனுப்புகிறோம் அப்படின்றது தான் என்னோட புரிதல்.
அது அந்த அந்த மாதிரி நான் நினைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா எல்லாமே நான் எனக்கு நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நான் என்ன என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம முன்னோர்கள் விட்டு போனதை நம்ம க தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் என்னால் பார்க்க முடியுது. இங்கே நான் அப்படிங்கிறது இங்கே எதுவுமே இல்லை. நான் என்பது அந்த டிஎன்ஏஸ், அந்த உடம்புக்குள்ளே உள்ள அத்தனை நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், நம்ம பார்த்து வந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் நம்ம மூலமாக அவங்களுடைய செயல்களை விட்டு போன செயல்கள். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இறந்து போகிறதுக்கு முன்னாடி நிறைய ஆசைகள் இருந்திருக்கும், நிறைய கோபங்கள் இருந்திருக்கும், ஒரு ஒரு வெறுப்பு இருந்திருக்கும், இதை அச்சீவ் பண்ண முடியலையேன்னு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். இது எல்லாம் ஒவ்வொரு பிறவியாக பிறந்து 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 தீர்த்துக்கிறாங்க. அப்படிங்கும்பொழுது இங்கே நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே என்ன இருக்குது? Ramana maharishi சொன்ன மாதிரி நான் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருன்னு இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிடையாது. நீங்கள் வந்து சுத்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த சக்தி தான் நீங்கள். ஆனால் ஒரு உருவம் பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செல்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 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 பிம்பமாக மாறி அது வேலையை நடத்தக்கூடிய ஒரு தாயின் வயிற்றில் வந்து பிறந்து தன்னுடைய வேலையை முடித்துக்கொள்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் கார்மிக் லைஃப் டைம் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ரொம்ப இந்த மாதிரிலாம் ரொம்ப டீப்பாக போகலைன்னா கூட நம்ம உடல் அளவில் உள்ள கர்மாக்கள் இதில் தீர்ந்து போகுது நடக்கும் பொழுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் வந்து எப்படி நீங்கள் girivalam போகிறீங்களோ அந்த இதில் வந்து இன்னும் கூட கொஞ்சம் பலன் கூட இருக்கும். நீங்கள் ஒரு அமைதியாக சலனம் இல்லாமல் அண்ணாமலையார் வா நாமத்தை சொல்லிக்கொண்டே ஒரு மனதாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களை பாதிக்காமல் நடந்து போகிறீங்க. யாரையும் அக்கம் பக்கத்துலலாம் இடிச்சிட்டு போகாமல் ஒரு அதாவது வேக வேகமாக சில பேர் ஓடுவாங்க, ஏன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு அடியும் அண்ணாமலையாரை நினச்சி அந்த ஒவ்வொரு அடிக்கு நூறு அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க, ஆயிரம் அண்ணாமலைன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த ஒவ்வொரு அடி வைக்கும் பொழுதும் அண்ணாமலையாரே நீ தான் எல்லாம் நீ தான் எல்லாம்னு சொல்லிட்டு நீங்கள் போகும் பொழுது பல ஜென்மத்து கர்மாக்கள் பல ஜென்மத்து பாவங்கள் நீங்கும், நிச்சயமாக நீங்கும். நீங்கள் நல்லா, அதனால தான் அண்ணாமலையார் சுற்றினா எனக்கு வந்து எல்லாமே கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு பணம் கிடச்சிது, எனக்கு குழந்தைங்க கிடச்சிச்சு. எத்தனை பேர் கரும்பு தொட்டில் போட்டு சுற்றுறாங்க குழந்தை பாக்கியம் வந்த உடனே, எத்தனை பேர் எவ்வளவோ நிறைவேறி இருக்குது. அதெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கர்மாவை இது பண்ணுறதுக்கு நம்ம வந்து சுற்றுறோம். என்னுடைய பாவங்கள்லாம் நீக்கிடு, எனக்கு இந்த இன்றைக்கி இந்த பதினாறு கிலோமீட்டர் நடக்கும்போது எவ்வளவோ வழிகள் இருக்குது, அந்த வழிகள் எல்லாமே என்னுடைய இதை போக்குறதுக்காக நான் உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிய மாற்றத்தை நீங்கள் பெறுவீங்க.
அதனால் அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோங்க. மூக்குப்பொடி சாமி சொன்ன மாதிரி அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோ, இழுத்து வச்சுக்கோம்பார். போய் பார்க்கும்போதெல்லாம் இதே தான் சொல்லுவார். பக்கத்தில் போனாலே அண்ணாமலையாரை ஈர்த்து வச்சுக்கோ, அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோம்பார். எப்படி நம்ம இழுக்க முடியும் அவரை அப்படின்னு நான் சில சமயம் யோசிப்பேன். இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மலையாக இருந்து நம்மளை அரும்பாலிச்சுட்டு இருக்காரு, நம்ம எப்படி அவரை இழுக்க முடியும் அப்படின்னா ஃபிசிக்கலாக முடியவே முடியாது இல்லையா? ஆனால் நினைவால் முடியும். நினைவால் அவருடைய நாமத்தை, அவருடைய பிம்பத்தை அழகாக இழுத்து நம்ம வச்சுக்கலாம் மனசில். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.